என்னனாலும் எப்படினாலும் பண்ணுவேன். எனக்கு கிறுக்கு பிடிக்கும். என்னைக்காவது குடிக்கும் போது வந்து என்னை ஒருத்தி இப்படி ரோட்ல அலைய விட்டாலே நான் எனக்கு தோணும் போது நேத்து நூலில தப்பிச்ச மாதிரி எல்லா நாளும் தப்பிக்க முடியாது. சரியா? ஒத்தியில நீ என்ன ஒத்தியில மழுக்கட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? கூட ஒரு ஆள் வரும். நீ முன்னாடி மழுக்கட்டா பின்னாடி வெட்டு விழுவும். பின்னாடி திரும்பி கூட உன் தலையில வெட்டுவேன் நானு. ஆனா நான் ஆசைப்பட்ட பொருளை தனியா எடுத்துருவேன். சரியா? நான் எதை சரியா என்னை எதை வச்சு ஏமாத்துறியோ அந்த பொருளை தனியா எடுத்துருவேன். அது இந்த ஊரே பேசும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சு- தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த traffic police S I Selvakumar அவர்களுக்கும் ஒரு பெண் காவலருக்கும் இடையே அஹ், திருமணம் தாண்டிய உறவு வந்திருக்கு. இந்த உறவு நாளடைவுல ஒரு பிரச்சனையா மாறி ரெண்டு பேரும் இப்ப கொலை மிரட்டல் விடுத்துக்கிற அளவுக்கு கூலிப்படை மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசியிருக்காங்க. அது ஆடியோல நம்மளால பார்க்க முடியுது. இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஷனில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அந்த traffic police S I Selvakumar அப்படின்றவங்களும் இந்த காவல் பெண் காவலர் அப்படின்ற இந்திரா காந்தி அவர்களும் ஒரே காவல் நிலையத்தில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க.
சரி. இந்திரா காந்தி.
ரெண்டு பேருக்குமே வந்து திருமணமானதா சொல்கிறாங்க. இவங்க வந்து ரெண்டு பேருக்குமே திருமணமாக இருக்கும்போது இவங்களுக்கு திருமணத்தை தாண்டிய ஒரு உறவுல வந்து ரெண்டு பேருமே வந்து ஈடுபட்டிருக்காங்க. முதல்ல அதுவே வந்து தப்பான ஒரு விஷயம்தான். தாண்டி இருக்கும்போது இது வந்து ஒரு புகாரா வந்து போயிருக்கு. புகாரா வந்து போகும்போது வந்து ரெண்டு பேரையும் வந்து மாற்றி மாற்றி போட்டுடுறாங்க. அதாவது புளியம்பட்டி அப்படின்ற ஒரு ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண் காவலரை தூக்கிட்டு போய் போட்டிருக்காங்க. திருச்செந்தூருக்கு வந்து இந்த டிராஃபிக் எஸ்ஐ வந்து செல்வகுமார் அவர்களை வந்து போட்டிருக்காங்க. போயிருக்கும்போது இந்த புளியம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இருக்கும்போது இந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி தூத்துக்குடி எஸ்பி ஆஃபீஸில் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
கூப்பிடும்போது வந்து ஏன் நானும் அவரும் வந்து தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் வந்து ரிப்போர்ட் பண்ணது, என்ன எதுக்கு இந்த மேலே வந்து இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஏதோ சத்தம் போட்டதா தெரியுது இந்த அம்மா.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி எஸ்பி அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. அந்த நேரத்தில் இந்த பெண் காவலர் வந்து நான் மண்ணெண்ணெய் எல்லாம் ஊற்றிட்டு நான் வந்து இது பண்ணிக்க போகிறேன் அப்படின்லாம் வந்து மிரட்டல் வந்து மிரட்டியிருக்காங்க.
மிரட்டி இருக்காங்க.
ஸோ இப்போ கண்டிப்பாக உங்க மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து தற்காலிக பணி நீக்கம் வந்து செஞ்சிருக்காரு. செஞ்சிருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷனில் இந்த டிராஃபிக் எஸ்ஐ அப்படின்றவர் இந்த அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி மிரட்டிருக்கிற மாதிரி தெரியுது. மிரட்டிருக்கிற வீடியோ எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து வைரல் ஆகிட்டு வருது.
ம்.
எப்படி அவங்க வந்து பேசுறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்து ஒரு ரெண்டு காவல் அதிகாரிகள் வந்து இப்படியெல்லாம் பேசிப்பாங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கிறவங்க எப்படி வேணாலும் பே பேசிட்டு இருக்காங்க. ஆனால் காவல்துறையில இருந்துக்கிட்டு ரெண்டு காவல் அதிகாரிகள் வந்து இப்படி பேசிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தவறான ஒரு முன்னுதாரணம் தான் இவங்க ரெண்டு பேருமே.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் நீ ஒரு நூறு இலையில வந்து நீ தப்பிச்சிட்ட,
ம். சார், அந்த ஆடியோல வந்து கூலிப்படை பேசினா எப்படி பேசுவாங்களோ அப்படிதான் si selvakumar அவர்களும் பேசியிருந்தாங்க.
இல்லைன்னா நான் நேத்தே
இவங்களும் பதில் சொல்ற விதமும் அப்படிதான் சார் இருந்தது.
அதுதான். ஸோ அந்த நூ அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிரட்டுற தோனி வந்து நூறு இலையில வந்து நீ தப்பிச்சிட்ட, இல்லைன்னா வந்து நான் வந்து வந்து நேத்தே நான் உன்னை முடிச்சிருப்பேன் அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து அந்த வீடியோவில் வரதை நம்ம வந்து பார்க்க முடியுது.
ம்.
இது இந்த அளவுக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரி இந்த பேசுவாங்களா? பேசக்கூடாது, நம்பர் ஒன். நம்பர் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறை ஆய்வாளர், காவல்துறையில தான் பணியாற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம இந்த மாதிரி பேசுறது வந்து தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த அளவுக்கு வந்து பேசும்போது மிரட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் காவலர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததன் பேர்ல வந்து அந்த எஸ்ஐ மேல வந்து ஆறு பிரிவுகளின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பதிவு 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 செஞ்ச பிறகு அந்த டிராஃபிக் எஸ்ஐயை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பணியிடை நீக்கம் வந்து செஞ்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதாவது இவங்க வந்து முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு.
ம்.
திருமணத்துக்கு மீறிய ஒரு உறவுல இருந்ததே வந்து முதல் தப்பு.
சார், அதையும் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, டியூட்டி டைம்ல கூட ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்காங்க அப்படின்றதும் செய்தியில இப்ப சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ரெண்டாவது இல்லை, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இது. இப்போ இவங்க ரெண்டு பேர்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ காவல் காவல்துறையில வந்து வேலை செஞ்சா இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசக்கூடிய அள- பொதுமக்கள் பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆ- ஆயிருக்கு இல்லையா?
ம்.
இந்த அளவுக்கு வந்து ஆளாக்குனது இந்த மாதிரி ஒரு சில காவல் அதிகாரிகள் தானே பிரச்சனை வருது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி அது பேசப்படுற தோனி வந்து என்னமோ வந்து ஒரு ஒரு ரவுடிஸ் பேசுற மாதிரி வந்து பேசினா இது வந்து தப்பு இல்லையா?
ம்.
தப்பு இது. ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசிப்ளின் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. காவல்துறை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஆஹ் இந்த காவல்துறை சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த காவல்துறை சட்டத்துல வந்து ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹை ஆனஸ்ட், ஆனஸ்டினுடைய ஆன நேர்மை அப்படின்னா அது இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து இருக்கணும். ஒழுக்கத்துல வந்து சிறந்து விளங்கணும். பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி, டியூட்டில இருந்தாலும் சரி, அந்த ஆனஸ்டி, அந்த டிக்னிட்டி, அது வந்து கம்பல்சரி இவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து எப்படி நடந்துக்கிறாங்களோ இவங்களை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் வந்து ஒரு கட்டமைப்பு வந்து கரெக்டாக இருக்கும். காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களே இப்படி நடந்துக்கும் போது சாதாரண பொதுமக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி தான் வந்து நடந்துப்பாங்க.
நிச்சயமா சார். ஏன்னா இந்த சம்பவத்துல பார்க்கும்போது இப்படிப்பட்டவர்களாம் காவலர்களா இருக்கிறாங்களா? நம்ம போய் எப்படி ஒரு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, யாரை நம்புறதுனே தெரியலையே. ஏன்னா இவரே இந்த si selvakumar அவரே கூலிப்படை ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காரு, கலாச்சி கிண்டல் கேலி பண்ணிலாம். இவரு காவலரா இருக்காரா, இவரை நம்பி எப்படி பொதுமக்கள் போவாங்க அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு சார். நிச்சயமா.
அதுதான். ஸோ இப்போ அதுதான் சொல்றேனே, இந்த மாதிரி காவல்துறை ஒரு சிலர் காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ களை எடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா மேலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இந்த இந்த அம்மாவுக்கு வந்து இன்னொரு இதுவும் போட்டிருக்காங்க. என்னன்னா கயத்தாருக்கு வந்து இந்த அம்மா வந்து அந்த சாரகத்துக்கு உள்ள வந்து இருக்கணும், இந்த அந்த ஏரியாவை விட்டு இவங்க வந்து வெளியில போகணும் அப்படின்னு சொன்னா அந்த கயத்தாறு பகுதி சாரகத்துக்கு உட்பட்ட உயர் அதிகாரிகளுடைய அனுமதி பெற்று தான் இவங்க வந்து போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே வந்து இப்போ வந்து இப்போ இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கிறது, இல்லை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது, இந்த ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது எல்லாம் ரொம்ப சரி. அது மட்டுமல்ல, இப்போ அந்த அம்மாவை வந்து மிரட்டின ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த அந்த அதை பேஸ் பண்ணி இப்போ ஆறு பிரிவுகள் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில சீரியஸான நடவடிக்கை வந்து இருக்கும். ஏன்னா அவர் பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னைக்கு இருந்தாலும் வந்து உன்னை நான் வந்து தீர்த்து கட்டாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுற மாதிரி தெரியுது.
ம்.
நாங்கள் நான் ஒரு கிறுக்கன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் வந்து பேசுறாரு.
இப்படிப்பட்டவங்களை எப்படி சார் காவலர்களா தேர்ந்தெடுக்கிறாங்க?
இல்லை இல்லை காவல்துறை அதிகாரிகள் இது வந்துமா காவல்துறை அதிகாரி அங்கே எடுக்கிறதுன்ற போது வந்து ரொம்ப டிசிப்ளின் தான் இருக்கும். அவர் ட்ரைனிங் எல்லாமே வந்து கொடுக்கறது as per the police act தான் வந்து கொடுப்பாங்க. நான் சொல்கிறேன் இல்லையா, அதாவது வந்து இவங்க ஒழுக்கத்தில், அதாவது பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தில் வந்து சிறந்து இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கணும்.
ம்.
பர்சனல் லைஃப்லையும் அந்த மாதிரி இருக்கணும். டியூட்டியில் இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹானஸ்ட், நேர்மையாக இருக்கணும், தன்னுடைய கடமையில இருந்து தவறக்கூடாது. இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்புகளே வந்து பெரிய விஷயம்தான். ஏன்னா சமூகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலையும் போது அந்த சட்டம் ஒழுங்கை வந்து காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் கிட்ட தான் இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துல ஏற்படுகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள்.
ச- அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை துறையில வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சில காவல் அதிகாரிகள் வந்து செய்யக்கூடிய தவறுகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டம் வந்து கடுமையா வந்து தண்டிக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு ஒரு ரவுடி பேசுற மாதிரிலாம் வந்து பேசுறது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு செயல். அஹ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டும் வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. நீதிமன்றம் மூலமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சரியான ஒரு நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. பொறுத்திருந்து தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ ஆறு பிரிவுகள் மேல வந்து மிரட்டுற இதெல்லாம் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்களா, அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்து போகும். நீதிமன்றத்துக்கு போகும்போது சிவியரா தான் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க.
சார், ஒரு பக்கம் ஒரு காவலர் வரதட்சணை கொடுமை பண்ணி அவருடைய சொந்த மனைவியே தாக்குற வீடியோ ஆடியோலாம் நம்மளால கேட்க முடிஞ்சுது ஒரு சில நாட்களுக்கு முன்பு. இப்ப இப்படி ஒரு கூலிப்படை ரேஞ்சுக்கு காவலர் எஸ்ஐயே வந்து பேசக்கூடிய ஆடியோலாம் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரியான காவலர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, இல்ல எதுவுமே எடுக்க மாட்டாங்களா, அப்படியே விட்டுருவாங்களா?
இல்ல இல்ல இல்லம்மா, அதாவது வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க தான் ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். சாதாரண மனிதர்கள் வந்து ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஒரு அடிதடி சண்டை இல்லை வந்து ஒரு கொலை இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை உள்ள வைப்பாங்க, ஆஹ் அவங்களுக்கு வந்து உண்டான தண்டனை கிடைக்கும். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் வந்து ரெண்டு விஷயத்துல அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு இந்த சமூகத்துல. சமூகத்துல வந்து மிகப்பெரிய பொறுப்பு வந்து உங்க கையில வந்து கொடுக்கும்போது நீங்க அவங்க ரெண்டு விஷயத்துல பாதிக்கப்படுவாங்க. ஒரு விஷயம் டிபா டிபார்ட்மெண்ட் டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. நீங்க வந்து தவறு செஞ்சிட்டீங்க, இல்லை வந்து ஒரு ரவுடி மாதிரி பேசுறீங்க, இல்லை ஒரு கொலை குற்றத்தை வந்து பண்ணிட்டீங்க, இல்லை நீங்க சொல்ற மாதிரி மனைவியை வந்து துன்புறுத்துறது, இதெல்லாம் வந்து வரும்போது ரெண்டு விதத்துல அவங்க பாதிக்கப்படும். ஒன்று, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. ஒரு காவல்துறை அதிகாரியா வந்து இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தவறுகள் செய்யும் போது டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுப்பாங்க, வேலையை விட்டு தூக்குவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அங்கேயும் வந்து ஒரு ப்ரொசீடிங்ஸ் வந்து போகும். ரெண்டாவது, இப்போ வந்து சாதா அவரும் வந்து ஒரு மனுஷன்தான். மனுஷன் பேஸ் பண்ணி தவறு செஞ்சாங்க அப்படின்னா துன்புறுத்தல்கள், பெண் வன்கொடுமைகள் சட்டமாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி கொலை மிரட்டல்கள் வந்து விழுந்துபட விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது தப்புகள் வந்து அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இங்க இந்திய தண்டனை சட்டத்தின் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சீரியஸான நடவடிக்கைகள் இருக்கும். எந்த ஒரு குற்றம் செய்யற ஒரு குற்றவாளிக்கு என்ன தண்டனையோ அதே மாதிரி குற்றம் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து கொடுப்பாங்க.
ம். ஏன்னா சார், இப்ப பொதுமக்கள் பண்ணக்கூடிய கிரைம் ரேட்டை விட காவல்துறையில இருக்கக்கூடிய சில காவலர்கள் செய்யக்கூடிய கிரைம் ரேட்டுடைய சதவிகிதம் அதிகமாகிட்டு போதோ அப்படின்னு சமீபத்துல வரக்கூடிய செய்திகள்ல பார்க்கும்போது நமக்கே ஒரு கேள்வி வருது சார். இந்த கேள்வி பொதுமக்கள் மனங்களையும் இருக்கு. ஸோ அதனாலதான் கேட்டேன், இவங்க மேல எல்லாம் என்ன நடவடிக்கை எடுப்பாங்க குற்றம் இருந்துச்சுன்னா?
இவங்க இவங்க மேல வந்து நடவடிக்கைகள் வந்து டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போ இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த செல்வகுமார் அப்படின்றவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஒன்று வந்து இந்த இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த கேஸ்லயே டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த பெண் காவலரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் சாரகத்துல இருந்து விட்டுட்டு நீங்கள் வந்து வெளியில போகணும் அப்படின்னா கூட அந்த அம்மா பெண் காவலர் வந்து பர்மிஷன் வா அந்த உயர் அதிகாரிகள் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியில போகணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிற பறவை மாதிரி வந்து ஆயிடுவாங்க. சுதந்திரமாலாம் அவங்க போக முடியாது. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குற்றவியல் சட்டத்தின் மூலமா, அந்த இந்திய தண்டனை சட்டங்கள் மூலியமா வந்து சாதாரண மக்கள் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அதை விட இங்க வந்து சிவியரா இருக்கும்.
ம்.
ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரியா இருக்க வேண்டிய நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பொறுப்பு இல்லாம இந்த மாதிரி தவறுகள் செய்யும் போது உங்க மேல வந்து இந்த கடுமையான தண்டனைகள் எடுத்தாதான் மக்களுக்கு வந்து நீதி பரிபாலனை வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மேல வந்து சிவியரா தான் வந்து ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. பட் இந்த மாதிரிலாம் வந்து ஆக்ஷன், ஏன்னா இப்போ வந்து அவர் மிரட்டிருக்கிறத வந்து ஆறு பிரிவுகள் மேல த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
நிச்சயமா.
இப்போ அந்த அந்த ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய குற்றம்.
நிச்சயமா.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பட் காவல்துறை அதிகாரிகளா வந்து இருந்து சில காவல்துறை அதிகாரிகளாக இப்படி வந்து ஒரு குற்றம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு விதத்துலயுமே அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் காவல் நிலைய அந்த பதவிகள் எல்லாம் போக முடியாது. அப்படி போனோம் அப்படின்னா இந்த குற்றம் வந்து என் மேல சுமக்கலை, நான் வந்து நிரபராதின்னு சொல்லி ஒரு நிரூபிக்கணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு வந்து பென்ஷன் கிடைக்காது, சேலரி கிடைக்காது, பின்னாலே வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். ஓ, இதெல்லாம் கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா?
ஆமாமா, எல்லாமே வந்து மிக இப்போ இப்போ கொலை குற்றம் இல்லை வந்து மனைவி வன்கொடுமை சட்டம் இந்த மாதிரிலாம் வந்து போச்சு அப்படின்னா, இல்லை ஒரு ரவுடி மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில காவலர்கள் வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா பென்ஷன் கிடைக்காது, சேலரி நடக்க சேலரி வந்து கிடைக்காது, சேலரி ஸ்டாப் பண்ணிட்டு வாங்க, இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் அவ்வளோதான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம், ம், ம்.
அதுக்கு ஒரு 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 அரசு அதிகாரி வந்து இருந்துட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் எங்க போனாலும் வேலையும் கிடைக்காது.
ம்.
யாரை வச்சுப்பாங்க? ஒரு சாதாரண மனுஷனே தப்பு பண்ணிட்டு வேற எங்கேயா போய் வேலை கேட்டாங்கன்னா ஐயோ இந்த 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 ஆளை வந்து வேலைக்கு வச்சுக்கிட்டா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு யாரும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. கா ஒரு அதிகாரி வந்து காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டு வெளியில போனாங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் மூலியமாவும் நிறைய பிரச்சனைகள் அனுபவிப்பாங்க. பிளஸ் சமுதாயத்திலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அதனால அதனாலதான் வந்து இந்த சட்டங்கள் எல்லாம் ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்காங்க. காவல்துறை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒரு டிசிப்ளினரி, ஒரு காவல்துறை அதிகாரி எந்த மாதிரி இருக்கணும், எந்த மாதிரி டிசிப்ளினோட இருக்கணும், எந்த மாதிரி உங்களோட கடமைகள் எல்லாம் வந்து செய்யணும்.
ம். ஆனா அப்ப இப் அ இப்பலாம் இந்த மாதிரி யாருமே இல்லையே சார்.
அது தெரியலமா, தெரியும் நம்பர் ஒன் தெரியல, தெரிஞ்சுக்கிட்டும் அது அந்த ரூட்ல வந்து போகலை. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் சர்வசாதாரணமா வந்து போயிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அதெல்லாம் தப்பு. இது இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி சில காவல்துறை அதிகாரிகள் மேல இவங்க இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு தான் வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு பிரச்சனை தெரியல.
ம்.
இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கல்ல, அந்த சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்றதுக்கே வந்து அவரெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு அலையணும். அப்ப யோசிப்பாங்க, அடடா நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்காக வந்து தப்பு பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தண்டனை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப யோசிப்பாங்க.
ம்.
தெரியாத்தனமா வந்து இந்த அளவுக்கு தப்பு பண்றது அதெல்லாம் தெரியும், தெரிஞ்சுட்டே வந்து திமிர்ல தப்பு பண்ணாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தண்டனைகள் இருக்கும். ஒரு சஸ்பென்ஷன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? அந்த நேரத்தை அந்த சஸ்பென்ஷன் எல்லாம் ரிவோக் பண்ணிட்டு வர்றது நீதிமன்றத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய சவால். குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி. அது குற்றம் நிரூபிக்கப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கேஸ்ல ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம். நிச்சயமா சார். இந்த போக்குவரத்து si selvakumar மற்றும் பெண் காவலர் இந்திரா காந்தி வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
வணக்கம்மா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.